அன்பு சொந்தங்களே, நம்மளுடைய சேனலை பார்க்குற அனைத்து அன்பு நெஞ்சங்களும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தவம் நீயடி எனக்கு பாகம் பனிரெண்டு. மூவரும் ஒரே பைக்கில் புறப்பட்டு கம்பெனிக்கு வந்தனர். வாசலில் இருந்த போர்டில் கையெழுத்து போட்டுவிட்டு உள்ளே வந்தனர். வேலையின் போது சேதுவின் முகத்தை பார்த்து பார்த்து நண்பர்கள் ஏதோ ரகசியம் போல் பேசிக்கொண்டு சிரிக்கவும், டேய் சும்மா இருக்க மாட்டீங்களாடா, உங்களுக்கும் கல்யாணமாகி ஒருத்தி வருவா, அப்போ பார்த்துக்கிறேன் என்றான் சேது. அட பாவி, அசிங்கமாக பேசாத, எங்களுக்கு கல்யாணம் ஆனதும் நீ ஏன் பார்க்கணும் என்ற சுகன் வாயை பொத்தி கொண்டு சத்தம் வராமல் பலமாக சிரிக்க அவனுடன் குணாவும் சேர்ந்து கொண்டான். வாயை கொடுத்து மாட்டிக்கொண்டதை உணர்ந்த சேது தன் தலையில் அடித்து கொண்டு, போய் தொலைங்கடா, என்னால் முடியலை என்றான். சுகனும் குணாவும் ஓடி வந்து சேதுவை அணைத்து கொண்டு, சும்மாடா, இதுபோல் நீ அசடு வழியும் போது செம சூப்பராக இருக்கடா, ஆனால் எனக்கு பொண்டாட்டியாக வர்றதுக்கும் ஒரு தகுதி இருக்குது சேது என்றான் கண்களில் கனவுகளுடன். முதன்முறையாக எதிர்கால மனைவியை பற்றி பேசும் நண்பனை வியப்புடன் பார்த்த சேது, அது என்னடா அப்படிப்பட்ட தகுதி என்று கேட்க சிரிப்பில் முகம் மலர, ம் ம் நீ பாலு மகேந்திரா படத்துக்கு கதாநாயகிகளை பார்த்திருக்கியா என்று கேட்டான் சுகன். குழப்பத்தில் புருவங்கள் வளைய, ஆமாம், அதில் எந்த நடிகைடா சுகன்? நடிகையெல்லாம் யாருமில்லை சேது, அந்த நாயகிகள் மாதிரி நடுநெத்தியில் பெரிய சிவப்பு பொட்டு வச்சுக்கணும், காது பெரிய தோடு, சிமிக்கு போட்டிருக்கணும், அப்புறம் பெருசாக மூக்குத்தி, பளிச்சுன்னு ஒரு சிரிப்பு, எப்போவுமே எப்போவுமே புடவை கட்டிக்கிட்டு தளர பின்னிய கூந்தலில் காதோரமாக ரோசாப்பூ வச்சுக்கிட்டு கழுத்தை ஒட்டி கருகமணி போட்டுக்கிட்டு, ம் இதாண்டா பொண்ணுக்கு அழகு, ஒரு கவிதை போல் ரசனையுடன் அரைக்கண் மூடி சொல்லிக் கொண்டிருந்த சுகனை மற்ற இருவரும் வியந்து பார்த்தனர். குணா ஒரு மெல்லிய கூச்சலுடன் ஓடி வந்து சுகனை அணைத்து கொண்டான். ரசனைக்காரன்டா நீ என்று சேதுவும் நண்பனை அணைத்து கொண்டான். அன்று ஏனோ நண்பர்களின் சிரிப்பும் அரட்டையும் உடன் வேலை செய்பவர்களையும் தொற்றிக் கொண்டது. சந்தோஷம் அம்மூவரின் மனதையும் மட்டுமல்ல முகத்தையும் அழகாக்கி காட்டியது. மதிய உணவிற்கு பிறகு மீண்டும் வேலைகளை தொடங்கினர். பெரிய மரப்பலகையால் ஆன பெட்டியில் லேபிள் ஒட்டப்பட்ட பட்டாசு பண்டல்களை அடுக்கி வைத்து பேக் செய்தனர். நான்கு பேராக சேர்ந்து மரப்பெட்டிகளை லாரியில் ஏற்றுவதற்கு வசதியாக வரிசையாக அடுக்கினர். பாதி வேலையின் போது வந்த மேஸ்திரி சேதுவை நெருங்கி, ஏம்பா சுகன், பெரிய கம்பெனியில் மருந்து இல்லையாம், நீ மூணு பேரும் குடோனுக்கு போய் ரெடியா இருங்க, வண்டி வந்ததும் நாலு மூட்டை ஏற்றி விட்டுட்டு பூட்டி சாவியை எடுத்துக்கிட்டு வந்துடுங்கப்பா என்றார். சரிங்கண்ண என்றபடி சாவியை வாங்கி கொண்டவன் நண்பர்களிடம் வந்து விஷயத்தை சொல்லவும், சரி வா சேது, போய் ஏற்றி விட்டுட்டு வந்துடலாம் என்று கிளம்பினான் சுகன். மருந்து குடோன் என்பது மொத்தமும் ரசாயன மூட்டைகள்தான். பட்டாசு தேவையான நொடியில் தீப்பற்றி கொள்ளக்கூடிய ஆபத்துகள் நிறைந்த மூலப்பொருட்கள் அத்தனையும் அங்கேதான் வைக்கப்படும். பட்டாசு கம்பெனி இருக்கும் இடத்திலிருந்து சற்று தொலைவில் இருக்கும். எந்த குடோனை சுற்றிலும் தண்ணீர் தொட்டிகளும் மின் கசிவு ஏற்படாதவாறும் இன்னும் பாதுகாப்பு உபகரணங்களும் இருந்தாக வேண்டும் என்பது வெடிபொருள் கட்டுப்பாட்டு வாரியத்தின் சட்டங்களில் ஒன்று. இதை எத்தனை முதலாளிகள் கடைப்பிடிக்கிறார்கள் என்பது கேள்விக்குறியான விஷயம்தான். நண்பர்கள் மூவரும் பைக்கில் ஏறி ரசாயன மூட்டைகளை ஏற்றி விடுவதற்கு கிளம்பினார்கள். போகும் வழியில் எதிரே வந்த ஊர் போஸ்ட்மேன் சுகனை நோக்கி கையை தடுக்கவும் பைக்கை நிறுத்திய சுகன், என்ன தபால்காரரே, ஏதாவது மணியார்டர் வந்திருக்கா? கொடுங்க ஆளுக்கு பாதியா எடுத்துக்கலாம் என்று குறும்புடன் கேட்க, ஏன்பா என்னை பார்த்தா கேலியா இருக்கா? என் வேலைக்கே உலை வைக்க பார்க்கிறியே என்றவர், நம்ம சேதுராமனுக்கு ஒரு தபால் வந்ததுப்பா, வீட்ல அம்மாகிட்ட கொடுத்துட்டு வந்திருக்கேன், அதை சொல்லத்தான் கூப்பிட்டேன் என்றவர் தனது டிவிஎஸ்ஸை ஸ்டார்ட் செய்து கொண்டு கிளம்பிவிட்டார். என்ன தபாலா இருக்கும் சேது என்று சுகன் கேட்க, ஏதாவது கம்பெனியில் இன்டர்வியூ கார்டு அனுப்பியிருப்பான். குடோன் பக்கத்தில் தானே, நான் போய் ஏற்றி விட்டுட்டு வரேன், நீங்கள் இரண்டு பேரும் போய் அம்மாகிட்டேருந்து தபாலை வாங்கிக்கிட்டு வாங்கடா என்று சேது கூறவும், உனக்கு வந்த தபால் தானே, நீயே போய் வாங்கிக்கிட்டு வா, நாங்கள் போய் மூட்டையை ஏற்றுறோம் என கூறி சுகன் பைக்கை ஸ்டார்ட் செய்ய, டேய் சுகன், அம்மா காலையிலேயே அரிசி காலியாயிடுச்சுன்னு சொன்னாங்க, நீ ஒரு சிப்பம் அரிசி எடுத்துட்டு போய் போட்டுட்டு அப்படியே தபாலை வாங்கிக்கிட்டு வா முடிவாக சேது கூறவும் இருவரும் வாக்குவாதம் செய்வதை பார்த்து உங்களோட இதே தொல்லைடா என்பது போல் தலையில் அடித்துக்கொண்டு சேதுவின் கையை பற்றி நாங்கள் இரண்டு பேரும் மூட்டை ஏற்றிட்டு வரோம், நீ வீட்டுக்கு போய் நேரே இங்கே வந்துடு, மூணு பேரும் சேர்ந்தே கம்பெனிக்கு போயிடலாம் என்று குணா சைகையில் கூறவும் சரி என்று சுகன் பைக்கில் வீட்டுக்கு கிளம்பினான். பக்கத்தில் தானே குடோன் என்று குணாவும் சேதுவும் சிரித்து பேசியபடி நடந்து சென்றனர். போகும் வழியிலேயே அரிசி பையை வாங்கி பைக்கு முன்பக்கமாக வைத்து கொண்டு வீட்டுக்கு சென்றவன் அரிசி பையை தூக்கி சமையலறையில் வைத்துவிட்டு வந்தான். ஹாலில் அமர்ந்து டிவி பார்த்து கொண்டிருந்த வள்ளி சேதுவின் தபாலை கொடுத்து என்ன தம்பி வந்திருக்கு என்று கேட்க தபாலை பிரித்து தனக்கு தெரிந்த ஆங்கிலத்தில் எழுத்துக்கூட்டி படித்ததில் அது சேது அட்டன் செய்த இன்டர்வியூக்கு வேலைக்கான உத்தரவு என்று தெரிய சந்தோஷத்தில் ஓ என்று கூச்சலிட்ட சுகன், அம்மா வேலைக்கான ஆர்டர்மா, நான் போய் சேதுவை அனுப்பி வைக்கிறேம்மா என்று உற்சாகமாக கத்தியபடி தபாலுடன் ஒளியை தேடிச் சென்று பைக்கை ஸ்டார்ட் செய்து கிளம்பினான். சேதுவை தொடர்பு கொள்ள எந்த வசதியும் இல்லாமல் கண்ணீர் வற்றிப்போன நிலையில் அரை உசுராக கிடந்தாள் ஜான்சி. புதையலை பூதங்கள் காப்பது போல் வீட்டைச் சுற்றிலும் அடியாட்கள். அறையின் வாசலிலும் இரு தடியாட்கள். உடுத்தும் உடை உண்ணும் உணவைக்கூட சோதித்துக் கொடுத்தார்கள். தன் உடன் பிறந்தவளே தனக்கு எதிரியாவாள் என்று கனவிலும் நினைக்கவில்லை. குழந்தையாக எண்ணிய தங்கை அரக்கியாக மாறிவிட்டதை நினைத்து நினைத்து மருகினாள். எப்படியாவது சேதுவுக்கு மெசேஜ் அனுப்பிவிட்டால் நண்பர்களுடன் தன்னை வந்து காப்பாற்றி விடுவான் என்ற தவிப்புடன் செய்வது அறியாது கிடந்தவளுக்கு தனக்கு உணவு எடுத்து வரும் வேலைக்காரிதான் தெய்வமாக தெரிந்தாள். அன்று காலை உணவு எடுத்து வந்தவளை நோக்கி இவள் கைகூப்பி சத்தமின்றி அழ அந்த வேலைக்கார பெண்ணுக்கும் கண்ணீர் வந்தது. என்னால எதுவும் செய்ய முடியாதுமா என்று வெளியே நிற்பவன் காதில் விழுந்துவிடுமோ என்று சாடையில் கூறினாள். ஒரு செல்போன் மட்டும் கிடைச்சா போதும் என்று சாடையில் கூறி வேலைக்காரியின் காலில் விழப்போக அவளே பதறி விலகி வெளியேறினாள். எந்த வழியும் இல்லையா கடவுளே என்று ஜான்சி கதறிக் கொண்டிருந்த போது மதிய உணவு எடுத்து வந்த வேலைக்கார பெண் தனது ரவிக்கைக்குள்ளிருந்து ஒரு மொபைலை எடுத்து ரகசியமாக கொடுக்க தெய்வமே நேரில் வந்தது போல் அகமகிழ்ந்து கண்ணீர் விட்டாள் ஜான்சி. நேரத்தை கடத்தாமல் அவசரமாக மொபைலை ஆன் செய்து நான் ஜான்சி, என்னை காப்பாத்துங்க சேது என்று ஆங்கிலத்தில் டைப் செய்து அதை சேதுவின் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பினாள். மெசேஜ் போய் சேர்ந்து விட்டது தெரிந்ததும் வேலைக்காரியிடம் மொபைலை திருப்பி கொடுத்துவிட்டு அவள் கைகளை தனது கண்களில் ஒற்றிக் கொண்டாள். சங்கடமாக தலையசைத்து மறுபடியும் மொபைலை ரவிக்கைக்குள் வைத்து கொண்டு அவள் வெளியே சென்றதும் தன் கணவன் வந்து தன்னை காப்பாற்றி விடுவான் என்ற நிம்மதியுடன் அமர்ந்தாள். சேதுவும் குணாவும் குடோனை நெருங்கிய போது நண்பனின் தோளை தொட்ட குணா வயிற்றை ஒரு கையால் தடவியபடி இரண்டு விரலை உயர்த்தி காட்டியதும் சேது சிரித்தே விட்டான். நாங்க இரண்டு பேரும் ஒரு கேரியர் கொண்டு வந்து சாப்பிட்டா நீ இரண்டு கேரியர்ல சாப்பாடு கொண்டு வந்து சாப்பிட்றல்ல, நேரங்காலம் தெரியாம இப்படித்தான் ஆகும் என்று கூறி சிரித்துவிட்டு சரி காட்டுக்கு போயிட்டு சீக்கிரமா வாடா என்றான். எப்பவுமே பட்டாசு கம்பெனிகளை சுற்றிலும் காடு வனாந்தரமாகத்தான் இருக்கும். குணா வயிற்றை பிடித்துக்கொண்டு தோப்பு பக்கமாக ஓடினான். ஓடும் நண்பனை பார்த்து சிரித்தபடி இன்னும் குழந்தையாகவே இருக்கான் பாரு என்று தனக்குத்தானே சொல்லிக்கொண்டு பாக்கெட்டிலிருந்த குடோன் சாவியை எடுத்து இரும்பு கதவை திறந்து உள்ளே சென்றான். எங்கும் மருந்தின் நெடி மூச்சை அடைத்தது. தொடரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.